Hi friends, வணக்கம். என் பேர் பவானி. Welcome to samiponnu's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முருங்கைக்கீரை முட்டை பொரியல் தான் நான் இன்னைக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். முருங்கைக்கீரையே பிடிக்காதவங்க கூட இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க கடலை பருப்பு உளுத்தம் பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு ஒரு 4 காஞ்ச மிளகாய் நான் வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன். இது கூடவே 2 பச்சை மிளகாய் இதுவும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது கூடவே ஒரு 5 பல்லு பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது பூண்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் நான் பெரிய வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபுல்லாகவே பெரிய வெங்காயம் அப்படி இல்லைன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்குங்க. இந்த மாதிரி கீரை பொரியலுக்கெல்லாம் நீங்கள் வெங்காயம் அதிகமாக சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணுங்க, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கீரை வந்து எடுத்து நான் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையை இந்த வெங்காயத்தோடு சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அது பார்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து லைட்டாக வந்து இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டதும் மேலே ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இது வந்து அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி கீரை நல்லா சுருங்கி வெந்து வருங்க. தண்ணி நான் எதுவும் சேர்க்கல. இந்த கீரையில் லைட்டாக தண்ணி விடுறதுனால நான் வந்து தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. இந்த கீரையும் வெங்காயமும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டு திரும்பவும் வந்து மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு வந்து வேக விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து கீரை நல்லா வெந்து வந்திருக்குங்க. அது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலில் ஒரு 3 முட்டை வந்து நான் உடச்சி வச்சுருக்கேன். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா கீரை வேக வச்சு 1 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இது வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த கீரை வேக வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து 6 நிமிஷம் தேவைப்பட்டதுங்க முழுமையாக வேகிறதுக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம முட்டை பீட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த முட்டையை இந்த கீரை மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு இது மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலக்கி விடுறதுனால இந்த கீரையும் முட்டையும் நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ மூடி போட்டு அடுப்பை சிம்மில் வச்சு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிங்கன்னா இந்த முட்டை வந்து நல்லா வெந்து வந்திருக்குங்க. பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக சுவை கொடுக்கறதுக்காக அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க.
இப்போ இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு அரை நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்தால் மட்டும் போதுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அதிக ஊட்டச்சத்து இருக்கும் முருங்கைக்கீரை முட்டை பொரியல் ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.